Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம முருங்கைக்கீரையை யூஸ் பண்ணி ஒரு ஹெல்த்தியான முறையில் வந்து நம்ம சட்னி ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக murungaikeerai chutney செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இருக்கும் நமக்கு. இது எப்படி பண்ணலாம்னு ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் வந்து ஒரு 100 கிராம் அளவு வந்து உளுந்து வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய்லாம் விடாமல் நல்லா வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இது வறுக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. உளுந்தோட அளவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முருங்கைக்கீரை எந்த அளவு நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உளுந்தோட லெவலை வந்து மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு இது கூட வந்து ஒரு 50 கிராம் அளவு வந்து வேர்க்கடலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலையே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இது கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வந்து ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமே நம்ம லாஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம் இதை. நெக்ஸ்ட்டு முருங்கைக்கீரை உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு அதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமேல் அந்த இலையெல்லாம் பிச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. ரெடியாக வச்சுட்டு இதை வந்து நம்ம வந்து இதுக்கப்புறம் சேர்த்துக்க போகிறோம். நம்ம இது சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் வந்து ஆயில் வந்து ஒரு 60 ml oil add பண்ணிக்கோங்க. ஆயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய், இதில் ரெண்டு எண்ணெய் மட்டும் ஆட் பண்ணுங்கள். இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் எண்ணெயை சேர்த்துட்டு நம்ம பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூண்டு வந்து நல்ல பெரிய பூண்டு, அதை தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மாதிரி கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்ச முருங்கைக்கீரையை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நான் வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாகவே நல்லா வதங்கிடும். போட்ட உடனே பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் லைட்டாக கிளற கிளற பார்த்திங்கன்னா நல்லா வந்து சுருங்கி நல்லா வந்து வதங்கிடும் நமக்கு. முருங்கைக்கீரை கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேலு நம்ம வந்து கொஞ்சம் பொருள் வந்து ஆட் பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இது கூடவே சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா அந்த கொத்தமல்லி இதோடு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமே மற்ற பொருள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேலு பச்சை மிளகா வந்து ஒரு 4 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பச்சை மிளகா 4 இல்லைன்னா 5 கூட ஆட் பண்ணிக்கலாம். இது இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் துருவல் வந்து ஒரு ஆஃப் போர்ஷன்லேருந்து ரெடி பண்ண தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிட வேணாம். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நல்லா வாசனை கொடுக்கும். அதை ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணாலே போதும், ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு புளி வந்து இதோட சேர்த்துக்கோங்க. புளியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகலாம் சேர்த்துறாதீங்க. புளி வந்து இந்த லெவலில் இருந்தாலே போதும் நமக்கு. ஏன்னா வந்து ரொம்ப புளிப்பாயிடும் சட்னி. அதுக்கப்புறம் உப்பு வந்து தேவையான அளவு நீங்கள் வந்து சேர்த்துட்டு இதோட சேர்த்து நல்லா கிளறி வச்சுக்கோங்க.
இந்த சட்னி ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம லாஸ்ட்டாக தாளிச்சுலாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமே நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ வந்து ஃபுல்லாத்தையும் மிக்சியில் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. இது அரைக்கும் போது வந்து தண்ணி விடாமல் நல்லா அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு வாட்டி அரைக்கும்போது நம்ம வேர்க்கடலை அந்த உளுந்தையும் சேர்த்து நல்லா ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றிடுங்க மிக்சியில். அதுக்கப்புறமேலு நீங்கள் வந்து தண்ணி ஒரே ஒரு கைப்பிடியை விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சுற்று சுற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும். இந்த லெவலில் வந்து தண்ணி வந்து ஒரு கைப்பிடி ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே வந்து தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ணாமல் ஒரு சுற்று சுற்றிட்டு இப்போ வந்து தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சட்னி வந்து ஃபுல்லாகவே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அப்படியே இந்த வந்து சாப்பிட ரெடி பண்ணிக்கலாம். நமக்கு இது வந்து தோசை, இட்லி எல்லாத்துக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். எப்போவுமே நீங்கள் வந்து தேங்காய் சட்னி அப்படி இல்லைன்னா தக்காளி சட்னி அப்படி பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக முருங்கைக்கீரையை வச்சு சட்னி ரெசிபி பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். Thank you.